ஹாய் மக்களே, welcome to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பனிக்காலத்தில் அடிக்கடி ஜுரம், சளி, இருமல் அப்படின்ட்டு வரும். அதுக்கு ஒரு சின்ன கஷாயம் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஜீரகம், கிராம்பு, மிளகு, திப்பிலி, துளசி, வெத்தலை, கற்பூரவள்ளி, இஞ்சி, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்சு உப்பு, கல் உப்பு கூட எடுத்துக்கலாம். அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் ஒரு கிண்ணத்தில் ரெண்டு டம்ளர் அளவு இல்லை மூணு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி. இப்போ நான் எனக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ அந்த பொருளெல்லாம் எடுத்து இதில் போட வேண்டியதுதான். அது எல்லாத்தையும் போட்டு வச்சு இப்போ நல்லா கொதிக்குது. அது நல்லா கொதித்து வரட்டும், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான் மக்களே, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. எவ்வளோ தண்ணி ஊற்றினா இப்போ எவ்வளோ சுண்டிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இது ஈஸியாக செஞ்சிடலாம். வெளியெல்லாம் எங்கேயும் அலையணும்னு நான் எந்த அவசியமும் இல்லை. இதை வடிகட்டி காட்டுறேன் வாங்க. அவ்வளோதான் மக்களே, வடிகட்டியாச்சு. நம்ம வீட்டிலே இருக்கிற இலை அதை வச்சு நம்ம கஷாயம் ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப கா எப்படி சொல்கிறது, காரமாகவும் இருக்காது, கசப்பாகவும் இருக்காது, நல்லாயிருக்கும். அப்படி குடிக்க முடியாதவங்க நாட்டு சக்கரை லைட்டாக கலந்து குடிக்கலாம். குழந்தைங்களுக்கும் இது தாராளமாக கொடுக்கலாம், சரியாக போகும். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வெத்தலை, இந்த கற்பூரவள்ளி அது எல்லாமே நம்ம அளவு கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும். ஏன்னா அது காரம் அதிகமாக இருக்கும். இதில் சுக்கு சேர்த்துக்கலாம், ஓமம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லாயிருக்கும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.